தமிழ்நாடு முன்மாதிரி மாநிலமாக, இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக முன்னேறி வருது. இப்படியான காலகட்டத்தில் உயர்கல்வி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்களின் பணி மிக முக்கியமானது. நீங்கள் வெறும் கல்வி நிர்வாகிகள் மட்டுமல்ல, நீங்கள் தான் இளைஞர்களின் வாழ்க்கையை தீர்மானிக்கிற இடத்துல இருக்கீங்க. நம்ம இளைஞர்களின் வாழ்க்கையும் தொழிலையும் உருவாக்கும் பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்குது. ஆசிரியர்களுக்கு வழிகாட்டவும், மாணவர்களை உயர்நிலைக்கு செல்ல ஊக்குவிக்கவும், உங்கள் பல்கலைக்கழகங்களை புதுமையை நோக்கி வழிநடத்தவும் உங்களை அழைக்கிறேன். பாடத்திட்ட வடிவமைப்பு, ஆசிரியர் பயிற்சி அல்லது உள்கட்டமைப்பு மேம்பாடுன்னு நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் மாணவர்களின் முழுமையான வளர்ச்சிக்கு முன்னுரிமை கொடுக்கணும். மெடிக்கல் டூரிசத்துக்கு புகழ்பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. உலகெங்கும் இருந்து தமிழ்நாட்டில் இருக்க மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற மக்கள் வராங்க. அதுபோல் உலகத்தின் பல நாடுகளிலிருந்தும் நம்ம பல்கலைக்கழகங்களை கல்வி கற்க மாணவர்கள் வரணும். ஆராய்ச்சி மற்றும் புதுமைக்கான மையங்களாக உயர்கல்வியின் உலகளாவிய தலைமையகமாக நம்ம தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்கள் திகழணும். அதுதான் என் கனவு.